விரைவில் ஆட்சி கவிழ்க்கப்படும் கடும் கோபத்துடன் திட்டிய மைத்திரி. மைத்திரியை துறந்தாரா மஹிந்த? கோத்தாபயவிற்கான கதவுகள் திறக்கும் வாய்ப்பு. பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் மகிழ்ச்சியான தகவலை வெளியிட்ட மைத்திரி. மைத்திரி மஹிந்த கூட்டணியில் ஏற்பட்டிருக்கும் இழுபறி. தீவிர குத்துச்சண்டை பயிற்சியில் ஈடுபட்டுள்ள மஹிந்த வைரலாகும் காணொலி. அமெரிக்க குடியுரிமை துறப்பு கோத்தாபய ராஜபக்சவின் திட்டம். பிரதமர் ரணிலை கைது செய்து விசாரியுங்கள். விரைவில் ஆட்சி கவிழ்க்கப்படும் கடும் கோபத்துடன் திட்டிய மைத்திரி. நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலைமை காரணமாக விரைவில் ஆட்சி கவிழ்க்கப்படும் என ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன எச்சரித்துள்ளார். ஜனாதிபதி தலைமையில் நேற்று கூடிய அமைச்சரவை கூட்டத்தின் போது அமைச்சர்களை கடுமையாக திட்டியதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடு முழுவதும் அமுலாகும் மின்சார விநியோக தடை தொடர்பில் கடுமையாக விமர்சிக்கும் வகையில் ஜனாதிபதி கருத்து வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் மக்கள் அரசாங்கத்தை தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டுவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இப்படியே சென்றால் விரைவில் ஆட்சி கவிழ்க்கப்படும் என்பதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள மின்சார நெருக்கடி தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை ஒன்றை தயாரிப்பதற்கு குழு ஒன்றை உடனடியாக நியமிக்குமாறு ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளார். மைத்திரியை துறந்தாரா மஹிந்த? கோத்தாபயவிற்கான கதவுகள் திறக்கும் வாய்ப்பு. வரவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் மைத்திரிபால சிரிசேன பொது வேட்பாளர் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளதாக மூத்த அரசியல்வாதி ஒருவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள தகவலின்படி பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் செயலாளர் கோத்தாபய ராஜபக்சவை பொது வேட்பாளராக நிறுத்துவதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினர் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டுள்ளனர். இதேவேளை ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவை பொது வேட்பாளராக நியமிப்பதற்கு பெரும்பாலான கட்சி உறுப்பினர்கள் கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளனர். எனினும் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவும் எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்சவும் சந்தித்து பேச உள்ளனர். இது தொடர்பில் தெளிவான முடிவு எடுக்கப்படும். எவ்வாறாயினும் ஸ்ரீலங்கா பெரமுனவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கும் இடையிலான பொது கூட்டணி தொடர்பில் விவாதங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இது ஒருபுறம் இருக்க ஸ்ரீலங்கா பெரமுனவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கும் இடையிலான அடுத்த சந்திப்பு ஏப்ரல் பத்தாம் தேதி இடம்பெற உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் மகிழ்ச்சியான தகவலை வெளியிட்ட மைத்திரி. இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தினால் வருடாந்தம் நடாத்தப்படும் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை ரத்து செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன தெரிவித்துள்ளார். புலனறுவை ரோயல் கல்லூரியில் இன்று மாலை இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார்.
இலங்கையில் நடைமுறையில் இருக்கும் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையினால் சிறு பிள்ளைகள் விளையாடும் வயதில் அவர்களை பரீட்சைக்கு என்று பெற்றோர்கள் தயார் செய்வதனால் அவர்கள் மனதளவில் பாதிக்கப்படுகின்றார்கள் என்றும் இது பிள்ளைகளின் எதிர்காலத்தை பாதிக்கும். எனவே இப்பரீட்சையானது ரத்து செய்யப்பட வேண்டும் என நீண்ட காலமாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் பொலனறுவையில் நடந்த நிகழ்வின் போது ஜனாதிபதி இவ்விதம் உரையாற்றியிருப்பது பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் மகிழ்ச்சி கொடுக்கும் தகவல் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மைத்திரி மஹிந்த கூட்டணியில் ஏற்பட்டிருக்கும் இழுபறி. புதிய கூட்டணியை உருவாக்குவதற்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிற்கு இடையில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வந்த போதிலும் சுதந்திர கட்சியின் செயற்பாடுகள் குறித்து திருப்தியடைய முடியவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் அனுர பிரியதர்சன யாப்பா தெரிவித்துள்ளார். இரண்டு தரப்பினரும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வரும் நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினை சேர்ந்த சிலர் வெளியிடும் கருத்துக்கள் சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளன எனவும் அவர் கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இன்று நடத்திய செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை இச்செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செயோன் சேமசிங்க ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிறுதரப்பினர் ஐக்கிய தேசிய கட்சிக்கு சாதகத்தை ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொள்கின்றனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கும் இடையில் கூட்டணியை ஏற்படுத்துவதற்கு இரண்டு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. இந்த பேச்சுவார்த்தைகளின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிரி ஜெயசேகர பேச்சுவார்த்தையில் சில பொது இணக்கப்பாடுகளை எட்ட முடிந்ததாக குறிப்பிட்டிருந்தார். முன்னதாக ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு இணக்கப்பாடு எட்டப்படும் என செய்தி வெளியாகியிருந்தன. ஆனால் இரண்டு கட்சியிலும் இருப்பவர்கள் மாறி மாறி கருத்துக்களை வெளியிட்டுவதனால் மஹிந்த மைத்திரி கூட்டணியில் இழுபறி ஏற்பட்டுள்ளதாக குறும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. தீவிர குத்துச்சண்டை பயிற்சியில் ஈடுபட்டுள்ள மஹிந்த வைரலாகும் காணொலி. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச குத்துச்சண்டை பயிற்சியில் ஈடுபட்டுள்ள காணொலி ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. பரபரப்பான அரசியல் செயற்பாடுகளுக்கு மத்தியில் குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவது, யோகா மற்றும் உடற்பயிற்சி செய்வது என்பதை மஹிந்த வழக்கமாக கொண்டுள்ளார். இந்நிலையில் மஹிந்த ராஜபக்ச குத்துச்சண்டை பயிற்சியில் ஈடுபட்டுள்ள காணொலி ஒன்று வெளியாகி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. அமெரிக்க குடியுரிமை துறப்பு கோத்தாபய ராஜபக்சவின் திட்டம். பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் செயலாளர் கோத்தாபய ராஜபக்ச இந்த வாரம் அளவில் அமெரிக்கா செல்லவிருப்பதாக அவருக்கு நெருக்கமான தரப்பினர் தகவல் வெளியிட்டுள்ளனர். இதன்போது அமெரிக்க குடியுரிமையை துறப்பது குறித்து அந்நாட்டு அதிகாரிகளுடன் கோத்தாபய ராஜபக்ச கலந்துரையாடுவார் எனவும் அந்த தகவல்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. கோத்தாபய ராஜபக்சவுக்கு நெருக்கமான தரப்பினர்கள் வெளியிட்டுள்ள தகவல்களை மேற்கோள் காட்டி கொழும்பு ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கலிபோர்னியா மாநிலத்தில் நடைபெறும் திருமண நிகழ்வு ஒன்றில் கலந்து கொள்வதற்காக கோத்தாபய ராஜபக்ச அமெரிக்கா செல்கின்றார். இதன்போது அந்நாட்டு அதிகாரிகளை அவர் சந்தித்து பேச உள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக கோத்தாபய ராஜபக்ச அமெரிக்க குடியுரிமையை துறக்கும் ஆவணங்களை கடந்த ஆறாம் தேதி அமெரிக்க தூதரகத்திற்கு கையளித்துள்ளார். அந்த விண்ணப்பம் தற்போது அமெரிக்க அதிகாரிகளின் பரிசீலனையில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையிலேயே அமெரிக்கா செல்லும் அவர் குறித்த விடயம் தொடர்பில் அந்நாட்டு அதிகாரிகளை சந்தித்து பேச திட்டமிட்டுள்ளார். எவ்வாறாயினும் குடியுரிமை துறப்பு தொடர்பான செயல்முறைகளை அடுத்த இரண்டு மாதங்களுக்குள் முடித்துவிட முடியும் என கோத்தாபய ராஜபக்ச நம்பிக்கை வெளியிட்டுள்ளதாக அந்த செய்தியில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பிரதமர் ரணிலை கைது செய்து விசாரியுங்கள். பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டுமென நாடாளுமன்ற உறுப்பினர் சோகன் சோமசிங்க கோரிக்கை விடுத்துள்ளார். மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி தொடர்பில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து விசாரிக்க வேண்டுமெனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். வஜிராசிரம விகாரையில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி நடவடிக்கையானது பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் கருத்துக்கு அமைய அவரை மையப்படுத்திய இடம்பெற்றுள்ளது. இந்த விடயம் அனைத்து தரப்பினரும் அறிந்தது. பிணைமுறி மோசடியாளர்கள் ஆட்சியில் இருக்கும் வரையில் முறையான ஒரு தீர்வு ஒருபோதும் கிடைக்கப்பெறாது. தலைமறைவாகின்ற மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனை நாட்டுக்கு மீள அழைத்து வரும் நடவடிக்கையை பிரதமர் ஒருபோதும் மேற்கொள்ள மாட்டார். ஆகையால் ஆட்சி மாற்றத்தின் பின்னரே குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.